இஸ்லாமியர்கள் குடியிருந்த வீடுகள் இடித்து அகற்றம், மாற்று இடம் கேட்டு பாதிக்கப்பட்டவர்கள் குழந்தைகளுடன் வட்டாட்சியரிடம் சிபிஎம் கட்சி சார்பில் மனு. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோவில் வட்டம் உடையார்குடி ராமர் கோட்டகம் பொட்டக்குளம் அருகில் இஸ்லாமியர் மற்றும் பழங்குடியினர் 70 ஆண்டுகளுக்கு மேலாக குடியிருந்து வருகின்றனர். இவர்களின் குடிசைகளை கிராம நிர்வாக அலுவலரின் தவறான தகவலால் பள்ளிவாசல் இடத்தை நீர்நிலை புறம்போக்கு என காரணம் காட்டி பேரூராட்சி நிர்வாகத்தினர் இடித்து அகற்றிவிட்டனர். மேலும் அந்த இடத்திற்கு அரசால் வழங்கப்பட்ட வீட்டு வரி ரசீது, தண்ணீர் வரி ரசீது, மின்கட்டணம் ரசீது இருந்தும் முன்கூட்டியே தகவல் தெரிவிக்காமல் வருவாய்த்துறையினர், காவல்துறையினர் இணைந்து பொக்லைன் வைத்து குடிசைகளை இடித்ததால் வேறு வழியில்லாமல் தவித்து வருகின்றனர். பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு மாற்று இடம் கேட்டும் மின்சார இணைப்பு துண்டிப்பு, குடிநீர் குழாய் துண்டிப்பு இதனை கண்டித்தும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் பிரகாஷ் தலைமையில் வட்டக்குழு உறுப்பினர் பொன்னம்பலம், நகர அமைப்பாளர் மணிகண்டன், கிளை செயலாளர் நீலமேகன் உள்ளிட்டோர் பாதிக்கப்பட்ட மக்களோடு வட்டாட்சியர் பிரகாஷ் அவர்களிடம் மனு அளித்தனர். நடவடிக்கை இல்லை என்றால் மக்களை திரட்டி போராட்டம் நடத்துவது என தெரிவித்தனர். இதனால் காட்டுமன்னார்கோவில் வட்டாட்சியர் அலுவலகத்தில் சிறிது நேரம் பரபரப்பு காணப்பட்டது.
நாங்கள் காட்டுமன்னார்குடி கடலூர் மாவட்டத்துலேருந்து பேசுகிறோம். நாங்கள் பெரிய பள்ளிவாசல் மனையில் 40-50 வருஷமாக இருந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ திடீர்னு வந்து எந்த ஒரு முன்னெச்சரிக்கையும் கொடுக்காம எங்கள் வீட்டெல்லாம் வந்து இடிச்சிட்டாங்க. எங்ககிட்டயோ இல்லை எங்கள் வீட்டில் உள்ளவங்களும் சொல்லலை. வீட்டில் ஆள் இருக்கும் போதே அதில் ஈபியில் இருக்கிற கரண்ட் பாக்ஸ்லேருந்து ஈபி ஒயர்லாம் கட் பண்ணிட்டு குழந்தைங்க இருக்கும்போதே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. மேலே இருக்கிற ஷீட்டெல்லாம் உடச்சி தள்ளிட்டாங்க.
சாமான்லாம்
சாமான்லாம் எடுத்து அவங்களே வெளியே போட்டுட்டு, நீங்கள் இப்போ காலி பண்ணலைன்னா இந்த நிமிஷமே நாங்கள் இடிச்சிருவோம், வீட்டில் பொருள்லாம் இருக்கும் போதே இடிச்சு தள்ளிடுவோம்னு மிரட்டுறாங்க. ஒன்றும் புரியாமல் நாங்கள் பாதி பேர் வெளில வந்து நிற்கிறோம். எத்தனை நாள் எங்கள் வெளியே வந்து இருக்க முடியும்? கவர்மெண்ட்டாக பார்த்து எங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும். வீடு கூட இல்லை. இப்போ ரொம்ப மழை பெஞ்சிட்ருக்கு. குழந்தைங்கள்லாம் வச்சுட்டு இருக்க இடம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறோம். தாலுக்கா ஆஃபீஸ்லேருந்து வந்து இடிச்சிட்டாங்க. இப்போ நாங்கள் வந்து இங்கே தான் தங்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது.
பேரூராட்சி
எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள்.
ரொம்ப நீங்கள் தான் உதவி செய்யணும். ரொம்ப ரொம்ப நம்ம ரொம்ப இதாக என்ன கேட்குற குழந்தைங்கள வச்சுக்கிட்டு, பச்சை பிள்ளைங்கள வச்சுக்கிட்டு நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். நீங்கள் எதோ ஹெல்ப் பண்ணி எங்களுக்கு கவர்மெண்ட் அரசாங்கத்தில் எதோ எங்களுக்கு ஒரு வழி காட்டணும். நீங்கள் தான் துணையாக இருக்கணும் எங்களுக்கு. நீங்கள் கொஞ்சம் தயவு செய்து நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள். உங்களை கையெட்டி நாங்கள் கும்பிட்றோம் அப்படின்னு.